இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம். சுவிசேஷ நற்செய்தி கூறிட விரைந்தே புறப்படுவோம். நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. நினிவேயின் ஜனங்களுக்காக நம் தேவன் பரிதபித்தார். நினிவேயின் ஜனங்களுக்காக நம் தேவன் பரிதபித்தார். தீர்க்கன் யோனாவையோ அவர் அனுப்பி எச்சரித்தார். தீர்க்கன் யோனாவையோ அவர் அனுப்பி எச்சரித்தார். லட்சத்திற்காக பரிதவித்தார், கொடிகட்காக கலங்கிடாரோ. லட்சத்திற்காக பரிதவித்தார், கொடிகட்காக கலங்கிடாரோ. நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் அன்பை அறிவிப்பதற்காகவே நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் அன்பினாலே நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற உணர்வோடு கூட இந்த நாளை துவக்குவோம். ஆண்டவரை அறியாத புற மதத்து மக்களாகிய அசிரியர்கள் வாழ்ந்த பட்டணம்தான் நினிவே. அந்த நினிவேயின் ரட்சிப்புக்காக ஆண்டவர் யோனாவை அனுப்பி எச்சரித்து அந்த பட்டணம் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் தொகை நிறைந்த அந்த பட்டணத்தின் மேலே ஆண்டவர் பரிதாபம் கொண்டு அவர்கள் மன்னிப்பை கேட்ட பொழுதோ மன்னிப்பை அருளி அந்த அழிவிலிருந்து காப்பாற்றின ஆண்டவருடைய அன்புக்கு இணையான அன்பு வேறு எதுவும் இல்லை. கொடூரமான ஜனங்கள், தன் சொந்த ஜனத்துக்கு எதிராக புறப்பட்டு வந்து அழித்த ஜனங்கள், பாவத்தின் அக்கிரமத்திலே உழன்ற ஜனங்கள், மன்னிப்பு என்றால் என்ன என்று அறியாத ஜனக்கூட்டம். ஆனால் அவர்களுக்குள்ளே இயேசு கிறிஸ்து அன்பு வெளிப்படும் பொழுது அவரால் வேறு பிரிக்கப்பட்ட எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் அவருடைய அன்பு எவ்வளவு அதிகமாய் மேலிட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இங்கு விளக்குகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரத்திலே 21வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, ஒரு அழகான உவமையை அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு நினிவேக்கு மக்கள் யோனா தீர்க்கதரிசிகளை அனுப்புவதை காட்டிலும் மிக அவசியமான ஒரு பணி என்ன வேண்டியது இருக்குதுன்னா, எல்லா திருச்சபைகளுக்கும் தீர்க்கதரிசிகளை அனுப்ப வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. எந்த சபையிலிருந்து ஊழியர்களை தெரிந்தெடுத்து புற இடங்களுக்கு அனுப்ப வேண்டுமோ அந்த சபையிலே தெரிந்தெடுக்க முடியாதபடி அந்த சபையை சீர்படுத்துவதற்கே ஊழியர்களை அனுப்ப வேண்டிய கட்டாயத்திலே இன்றைக்கு சபைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம், இயேசு கிறிஸ்துவின் அன்பு அங்கு இல்லை. விளைவு, மீண்டும் ஒரு முறை அவர்கள் மனம் திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆண்டவர் இன்றைக்கு வெளியே பார்க்க வேண்டிய பணியை தன்னுடைய திருச்சபைக்குள்ளே பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் மற்ற புறமதத்து ஜனங்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலைக்கு படைக்கப்பட்டவர்கள் அவர்களையே சீர்படுத்துவதற்கு ஆண்டவருக்கு நேரம் சரியாக போச்சு. அதே நிலைமை தான் இன்றைக்கி சபையிலிருந்து சுவிசேஷ செய்தி புறப்பட்டு அறியாத ஜனக்கூட்டங்களை ஆண்டவருடைய மந்தையிலே சேர்க்க வேண்டிய சபை நிறுவனமானது, சபை என்கிற அமைப்பானது இன்றைக்கு அதையே சீர்படுத்துவதற்கு ஆண்டவருக்கு நேரம் பத்தலை. முடியாதபடி அவரே லவோதிக்கேயா திருச்சபை மாதிரி வெளியே நிற்கிற வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. பரிதாபமான சூழ்நிலையில் இருக்கிறது. காரணம் என்னென்னா, இயேசுவின் அன்பினை அறிவிக்க வேண்டிய நான் அதை உணராமல் அசட்டையாக தள்ளிவிட்டிருக்கிறேன். இது யாருக்கோ சொல்லப்பட்டதில்லை, எனக்கும் உங்களுக்கும். யாரையோ பார்த்து அவன் மன்னிக்கணும் இவன் மன்னிக்கணும் சொல்கிறத காட்டிலும் நான் மன்னிக்க என் மனது கிறிஸ்துவின் அன்பினால் நினைந்திருக்கிறதுங்கிறத இந்த செய்தியை ஏதோ விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, யாரோ யாரையோ அவன் சரியில்லை இவன் சரியில்லைன்னு சொல்கிறத காட்டிலும் நான் மன்னிப்பதற்கு சித்தம் வைத்திருக்கிறேனா, யாரையாவது மன்னிக்காமல் நான் இருக்கிறேனா? இன்றைக்கி காலை வேளையில் இயேசுவின் அன்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் மன்னிப்பு அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கொண்ட நான் மன்னிப்பை பிறருக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். அதைத்தான் பேதுருடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நமக்கு பிரயோஜனமாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் பேதுரு அழகாக கேட்டிருக்கிறாரு. சில வெளிப்பாடுகளையும் அவர் பிரத்யேகமாக பெற்றுக்கொண்டிருக்கிறத பார்க்கும்பொழுது பேதுரு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து கேட்குறாரு, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். மன்னிக்க வேண்டும் என்கிற சிந்தை அவனுக்குள்ளே இருந்துச்சு. எத்தனை தரம் மன்னிக்கணுங்கிறத கேட்டான். பல தரம் மன்னிச்சுட்டேன், ஆனால் பிரயோஜனம் இல்லை, இன்னொரு தரம் மன்னிக்கணுமா, எத்தனை தரம் மன்னிக்கணும்னு கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு உவமையை சொல்கிறாரு. பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்று ராஜாவுக்கு ஒப்பாக இருக்கிறது. கணக்கு பார்த்து தொடங்கின பொழுது கணக்கு பார்ப்பதற்கென்று வைக்கப்பட்ட ஒரு மனிதன் 10,000 கடன் பெற்றிருந்தான்.
அதை அவனால் செலுத்த முடியாதபடி தள்ளி போட்டுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டே இருந்தான். அப்போ ஆண்டவர் அந்த தலைவன் என்ன பண்ணுறான், அவன் பெண் ஜாதி பிள்ளைகளை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்த்தான்னு சொல்லி கட்டாயமாக ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் போட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கினான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன், அதாவது எஜமான், மனம் இறங்கினான். இறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். உலக பிரகாரமான எஜமானே அந்த அவனுடைய பரிதாபத்தை பார்த்து மன்னிக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆனால் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அவனோ தன்னிடத்திலே 100 வெள்ளிப்பணம், இவன் 10,000 10,000, அதாவது 10,000 தாளந்து கடன் பெற்றிருந்தான். ஆனால் இவனிடத்தில் அதே அந்த பாவம், அதை கடனே மன்னிக்கப்பட்டுருச்சு. இவனிடத்தில் 100 வெள்ளிக்காசு, அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. அவனை இவன் என்ன பண்ணுறான், கொடுமைப்படுத்துகிறான். கட்டாயம் கொடுத்தான்னு சொல்லி நெருக்கடியை கொடுக்குறான். நெருக்கடியை கொடுத்து அவனை மன்னிக்க முடியாதபடி தொந்தரவு பண்ணுறான். இந்த விஷயம் எஜமான்ட்ட வந்து சொன்ன உடனே அவனுக்கு பயங்கர கோபம். இவ்வளோ தூரம் நான் மன்னிச்சேனே, அந்த மன்னிப்பில் ஒரு சிறு பகுதியை கூட அவனுக்கு கொடுத்துருக்கலாமே, ஏன் மன்னிக்க மனதில்லை? எனக்கு இருந்த இந்த மனதுருக்கம் ஏன் உனக்கு இல்லை? நான் என்னை போல் நீ மாறினா தானே சீடனாக முடியும். உன்னால் மாற முடியல, உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தவிர்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடனை கொடுக்கும் தீர்க்க மட்டும் அவனை வந்து சிறையில் போடுறான், கொடுமைப்படுத்துகிறான்னு சொல்லி பார்க்குறோம். உலக பிரகாரமான எஜமானி இப்படி இருக்கிறான், மன்னிக்கிறான். ஆனால் மன்னிப்பை கொடுக்காத பொழுது கோவப்படுகிறான். அதே போல தான் என் நம்ம ஆண்டவர் தன்னையே கொடுத்து பலியாக கொடுத்து மன்னிப்பை சம்பாதித்து என்னை உங்களை மீட்டெடுத்தவர். நான் மன்னிப்பை மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் அதை செய்திருக்கிறார். மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நான் இன்னும் யாரையும் சின்ன சின்ன காரியங்களுக்காக மனஸ்தாபப்பட்டு மன்னிக்கலைன்னா முதலாவது மன்னிக்க தொடங்குங்கள். அதன் மூலமாக சபையிலே கிறிஸ்தவ இணைப்பு வரும். இயேசுவின் அன்பை இணைந்து அறிவிப்பதற்கு அது ஏதுவாகும். தயவுசெய்து இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பாதத்தில் அமருங்கள், மறுபரிசீலனை செய்யுங்கள். என் பாவங்களை, திரளான பாவங்களை, 10,000 தாளந்து பாவம் சொல்ல, அதை விட பெரியது நிறைவான பாவம், ஏகப்பட்ட பாவம், அதையெல்லாம் மன்னித்த ஆண்டவருடைய மன்னிப்பின் அந்த தன்மை எனக்கு கொஞ்சம் கூட இல்லையே. ஒரு சிறிய காரியத்தை மன்னிக்க முடியலையே, எனக்கு எதிராக செய்த சின்ன காரியங்களை மன்னிக்க முடியலையே, ஆண்டவரே என்னை மன்னியும் சொல்லி கேட்டு யாரை மன்னிக்க வேண்டுமோ, யாரிடத்தில் மன்னிப்பை பெற வேண்டுமோ பரஸ்பரம் பெற்றுக்கொண்டு இயேசுவின் அன்பினாலே நிறைவோம். திருச்சபையிலே பகைமையை அகற்றி அன்பை விதைப்போம். ஆண்டவர் வருகை வரை நம் திருச்சபை நிலைத்திருப்பதற்கு அது ஏதுவாகும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்துக்கு நம்மை பயன்படுத்துவாராக. ஆமேன்.